நம் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் செய்ய ஆசைப்படுகிறோம் இல்லையா? பெரிய வீடு, பிரம்மாண்டமான கார், எங்கேயாவது வெளிநாட்டுக்கு ஒரு ஜாலியான ட்ரிப், இதுக்கெல்லாம் நிறைய பணம் வேணும். ஆனா சரியா முதலீடு செஞ்சா நிறைய பணம் சம்பாதிக்கலாம். வாங்க முதலீடு பற்றி ஒரு குட்டி கதை பார்ப்போம். நீண்ட பாதை வெற்றிக்கு வழி. ரவி மற்றும் அருண் சிறந்த நண்பர்கள். இருவரும் ஒரே நிறுவனத்தில் வேலை செய்கிறார்கள். ஒரு நாள் இருவரும் பங்கு முதலீட்டு கலந்துரையாடலை கேட்டுக்கொண்டிருந்தனர். ரவி மாதம் ஐந்தாயிரம் முதலீடு செய்ய தொடங்கினான். அருண் மாதம் மூவாயிரம் முதலீடு செய்தான். ஆனால் ரவி முதலீட்டை இரண்டு வருடத்திற்கு பிறகு நிறுத்திவிட்டான். ஆனால் அருண் தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முதலீடு செய்து வந்தான். பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ரவியின் முதலீடு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மட்டும்தான். அதன் வருமானம் இரண்டு லட்சம் ஆகிவிட்டது. ஆனால் அருணின் முதலீடு ஐந்து லட்சத்தி நாற்பதாயிரமாகவும் அதன் மதிப்பு பதினஞ்சு லட்சமாகவும் உயர்ந்தது. ரவி அதிர்ச்சி அடைந்து, நான் அதிகமாக போட்டேன், ஆனா நீ அதிக லாபம் பார்த்துட்ட, எப்படி? அருண் சொன்னான், நீண்ட கால முதலீடு தான் வெற்றியின் ரகசியம். கதையின் கருத்து என்னவென்றால், குறுகிய கால முதலீடு தற்சமய லாபத்தை கொடுக்கலாம். ஆனால் நீண்ட கால முதலீடு சிக்கனமாகவும் பொறுமையாகவும் செய்தால் பெரும் செல்வத்தை உருவாக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்திருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது NITHRA LIFE செயலியுடன்.